நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில், அதுவும் ஓந்தாச்சி மட பிரதேசத்தில் வந்து ஒரு சட்டத்தரணி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சட்டத்தரணி என்று சொல்றதை விட போலி சட்டத்தரணி. நாம ஒரு சில மாதங்களாக வந்து ஒரு பிரபல்யமான ஒரு செய்தியை வந்து பார்த்து கொண்டு வரோம். இஷாரா செவ்வந்தி வழக்கு தொடர்பான ஒரு செய்தியை வந்து, அதாவது அந்த சஞ்சீவ வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்துக்குள்ள வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டவர் அப்படின்ற மாதிரி இஷாரா செவ்வந்தி வந்து உள்ள வந்து ஒரு சட்டத்தரணி மாதிரி வேடங்கள் அணிந்து உள்ள போயிட்டு அங்க வந்து கொலை ஒன்றை நடத்தி கொண்டு வெளியில வந்து தப்பித்து போறவு இஷாரா செவ்வந்தி. அதே மாதிரி இங்க ஒரு சூழ்நிலை வந்து இடம்பெற்றிருக்குது. ஆனா இங்க வந்து கொலை இல்லை, வேறு ஒரு சம்பவம். அந்த திரைப்பட கதை, வசனம், இயக்கம், லொக்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து ஒன்று தான். சில சில விடயங்கள் மாத்திரம்தான் வேறு. உண்மையில் இதெல்லாம் நினைக்கும் போது இவ்வளவு ஒரு பயங்கரமாக இருக்குன்னு உங்களுக்கு இந்த செய்தியை பார்க்கும்போது, முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஓந்தாச்சிமடத்தில் வந்து ஒரு போலி சட்டத்தரணி வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இவங்க கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அதை கேட்கும்போது நீங்களே வந்து ஷாக் ஆயிருவீங்க. ஆரம்பத்தில் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு வீட்டில் இருந்து சில நகைகள் வந்து குறிப்பிட்ட நகைகள் வந்து திருடப்பட்டு அதை வந்து காவல்துறையினர் வந்து கண்டறிஞ்சு அதை வந்து தீவிர விசாரித்து அதை வந்து பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டு அதுக்கான வழக்குகள் வந்து போய்கொண்டிருந்தது. இந்த நகைகள் யார் அப்படின்ற மாதிரி அந்த நகைக்கு சொந்தமான, அதாவது ஒரு வீட்டில இருந்து திருடப்பட்டு திருடர்கள்ட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த நகைக்கு வந்து நாங்கள் தான் பொறுப்புன்னு அந்த வீட்டு உரிமையாளர், அந்த நகைக்கு உரிய அந்த பெண்மணி வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்து அங்கே வந்து வழக்கு வாதாடி கொண்டு வந்தவங்க. அப்போ அந்த வகையில் அவருக்கு தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் இருந்து கொண்ட வேளையில நீதிமன்றத்துக்குள்ள இருந்த ஒரு பெண்மணி உங்களுக்கு நல்ல சட்டத்தரணி வேணுமா, எங்கள் டைரிக்கு பிடிச்சி தருவா அப்படின்னு கேட்கும்போது ஓகே பிடிச்சித்தாங்க, என்ன வழக்கெல்லாம் விசாரிக்கும் போது இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து கூறும்போது ஒரு பெண் வந்து இந்த நகைக்கு சொந்தமான இவர்கள்ட்ட வந்து ஒரு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆண் சட்டத்தரணி, இவங்க வந்து என்னுடைய வழக்கிற்கும் இவங்க வந்து ஆஜராகி கேஸ் வாதாடி வந்து வெற்றி வெட்டி தந்தவங்க. அந்த வகையில் நீங்கள் இவங்களை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுடைய பிரச்சனை வந்து இலகுவாக முடியும் என்று சரி என்று சொல்லிட்டு இந்த நகைக்கு சொந்தமான இந்த பெண்மணியும் வந்து இந்த அவங்க அந்த பெண்மணி கொடுத்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய பிரச்சனையை வந்து கூறியிருக்கின்றாங்க. கூறும்போது அவர் வந்து கேட்டிருக்காரு. அந்த பிரச்சனையை கேட்கும்போது இவங்களை வந்து எல்லா பிரச்சனையும் சொல்லிக்காங்க. அவரும் சொல்லிக்காரு, ஓகே நான் வந்து ஒரு சட்டத்தரணி தான், உங்களோட சுச்சுவேஷன் விளங்குது, நான் இதை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனை எல்லாம் வந்து முடிச்சு தருவேன், உங்களுடைய நகையை உங்களோட உங்களுக்கே வந்து திரும்பவும் எடுத்து தருவேன். ஆனால் அதுக்கு ஒரு முற்பணமாக வந்து ஒரு ரெண்டு லட்சம் வேணும். நீதிமன்றத்துக்குள்ளே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், சில சில சட்டத்திறனிகள், இவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும், கொடுத்துட்டு நம்ம இலகுவாக வந்து வேலையை வந்து செய்து முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சரி இந்த பெண்மணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கொண்டு அப்போ முதல்ல அதை வழக்கு முடிய நான் தாரேன், எத்தனை வழக்கில் தருவாங்க அப்படின்னு நான் கேட்கும்போது நான் கூடிய சீக்கிரம் எடுத்தாரேன்னு சொல்லும்போது இவங்க வந்து அட்வான்ஸாக வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அக்டோபர் மாதம் வழக்கு இருந்துக்கு, வழக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நவம்பர் மாதமும் வழக்கு இருந்துக்கு. அப்போ ஓகே இவரெல்லாம் காசு எல்லாம் கொடுத்தது தானே, அப்போ இதை வச்சு மீண்டும் அந்த காசை வந்து கேட்கும்போது ஓகே அடுத்த வழக்குக்கு தாங்கன்னு கேட்கு கேட்டு நவம்பர் மாதம் ஒரு குறிப்பிட்ட திகதியில வந்து உங்களுக்கு வழக்கு இருந்து அதுக்கு முன்னுக்கு ஒரு மூணு நாளைக்கு முதலே வந்து வழக்கை முன்கூட்டியே வந்து அங்கே வந்து அந்த தாக்கல் செய்து நம்ம எடுக்கலாம் வழக்கு. அப்படி எடுத்திருக்காங்க மூணு நாளைக்கு முதலே வந்து. திரும்ப வந்து அந்த போலி சட்டத்தரணி வந்து தெரியப்படுத்திங்கன்னா உங்களுக்கு வழக்கு இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி கூறிட்டு ஆஹ் இந்த போலி சட்டத்தரணி வந்து ஆஹ் இங்கே மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சட்டத்தரணி ஒருவர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு எங்களுடைய ஒரு வாடிக்கையாளர் இருக்காங்க, இப்படி ஒரு பிரச்சனை, இந்த நகை வந்து இங்கே வந்து பறிமுதலாகி இருக்குது, இது உங்களுக்குரிய நகை, இதை வந்து நீங்கள் வாதாடி மீட்டு தர வேண்டும், இதற்கு நான் உங்களுக்கான சன்மானத்தை தாரேன், நான் வந்து இங்கே உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தரணி, நான் கொழும்புலையும் திருகோணமலை அடுத்தது கல்முனை இந்த இடத்துல வந்து எனக்கு வழக்குகள் இருக்குது, நான் கல்முனைக்கெல்லாம் வந்துட்டு போகிறேன், நான் அடுத்தது திருகோணமலைக்கு வாரேன், நான் எனக்கு நீங்கள் இதை வழக்கை வந்து வாதாடித்தாங்க, என்னுடைய வாடிக்கையாளர் அங்கே வருவாங்க, நீங்கள் அவங்கள வந்து அவங்களுக்கானது இது சேவை இதில் கொஞ்சம் பெற்றுக் கொடுங்க இலகுவான்னு சொல்லும்போது அந்த சட்டத்தரணியும் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகே வெறும் வந்து உண்மையான சட்டத்தரணியாக இருக்கலாம்னு சொல்லி ஓகே நீங்கள் அனுப்பி வைங்கன்னு சொல்லி இவங்களும் வந்து போயிருக்காங்க ஒரு வழக்குக்கு. ஒரு வழக்கு முடிஞ்சு அடுத்த இரண்டாவது வழக்குக்கு இவரும் வந்து அங்கே போயிருக்கார் நீதிமன்றத்துக்கு. போன போது அந்த சட்டத்தரணிக்கு வந்து இவரில் வந்து ஒரு சந்தேகம் ஏற்பட்டது, இவர் உண்மையான சட்டத்தரணி தானா இல்லையா அப்படின்ற மாதிரி. போ அந்த சந்தேகம் ஏற்பட்ட உடனே வந்து இவரை அழைச்சிட்டு அங்கே வந்து நீதிமன்றத்துக்குள்ளே அந்த பதிவாளர் காரியாலயம் வந்து இருக்குது. அங்கே நம்ம போனமாக இருந்தால் ஐசியை வந்து எல்லாம் பார்க்கும்போது அந்த டீட்டெயில்ஸ் நம்ம செக் பண்ணும்போது இவர் உண்மையான சட்டத்தரணியா இல்லையான்றது தெரிய வரும். அப்போ இவர் வந்து உண்மையான சட்டத்தரணியா இல்லையான்றதை கணிப்பீடு செய்கிறதுக்கு இவரை வந்து அழைச்சிட்டு அங்கே போன போது அப்போ பதிவாளர்கிட்ட கொண்டு போனோடனே பதிவாளர் வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஐசி தாங்கண்டு. அப்போ ஐசி வந்து என்னுடைய வாகனத்துக்குள்ளே இருக்குது, அப்போ நான் இப்போ எடுத்துகிட்டு வரேன்ட்டு அந்த நீதிமன்றத்துக்குள்ளே வந்து சட்டத்தரணிகள் எல்லாருமே வந்து ஒரு இடத்த வந்து பார்க் பண்ணி வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி வாகன தரிப்பிடம் வந்து இருக்குது. அப்போ அந்த இடத்த இந்த ஐசி வந்து காருக்குள்ளே இருக்குது, நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளே போயிட்டு வாகனத்துல இருந்து தப்பி ஓடி போயிட்டார். ஓடி போனதுக்கு பிறகு இந்த சட்டத்தரணி வந்து நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனையை வந்து எடுத்து போய், இப்படி ஒரு போலி சட்டத்தரணி இப்படி எங்களூடாக இப்படி தொடர்பு கொண்டு இப்படிலாம் பிரச்சனை நடந்தது, இதை வந்து உடனே வந்து தீவிர விசாரித்து இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதற்கிணங்க நீதிமன்ற நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உடனே காவல்துறையினருக்கு வேண்டுகோள் விடுத்து இவர் உடனே வந்து விசாரித்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சதுக்கு பிறகு இவரை வந்து ஓந்தாச்சி மட்டத்தில் அவருடைய சொந்த வீட்டிலேயே வச்சு கைது செய்திருக்கின்றாங்க. கைது செய்யும் போது இந்த சட்டத்திறனிகளுக்கு தேவையான கோட் சூட், அடுத்தது டை, அடுத்த கொப்பி, அதுக்கேற்ற அந்த உடைகள், அந்த போலி முத்திரைகள், வாகனத்துக்கு கொட்டக்கூடிய அந்த அந்த முத்திரைகள் எல்லாமே வந்து பறிமுதலாயிருக்கு. பதினாறு பொருட்கள் கைது செய்யப்பட்டு இவர் வந்து இப்போ பெருங்குற்ற பிரிவு மட்டக்களப்பு பெருங்குற்ற பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டு தீவிர விசாரணை வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. யோசிச்சு பாருங்க எப்படியான ஒரு சம்பவம் என்று. அது மட்டுமில்லை, இவர் வந்து நீதிமன்றத்துக்குள்ள இன்றைக்கு நேற்று இல்லை, ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக இவர் இப்படியான பிரச்சனைகளை வந்து ஈடுபட்டு கொண்டு வந்திருக்காருன்னு விசாரணை மூலமாக தெரிய வந்திருக்கு. ஒன்றரை வருடங்களுக்கு மேலன்னு சொன்னா ரெண்டு வருடங்களுக்கு கிட்ட. அப்ப யோசிச்சு இவ்வளவு வரைக்கும் எத்தனை நபர்களை வந்து ஏமாற்றிருப்பார், எத்தனை பேர்கிட்ட காசு வாங்கியிருப்பார் அப்படின்ற மாதிரி. இப்போ எப்படி சொல்ற, போலியான சட்டத்தரணிக்கு தேவையான போலியான அனைத்து ஆவணங்களையும் வைத்து தைரியமாக ஒரு நபர் நீதிமன்றத்துக்குள்ள, அது நம்மளுடைய நாடு மட்டக்களப்புக்குள்ள இப்போ உலாவி இருக்கின்றார் என்று சொன்னால் நினைக்கும் போது அவ்வளோ ஒரு பயங்கரமா இருக்குது. இப்போ நாமளும் அன்றாடமாக வந்து நிறைய வேலைகளை வந்து செய்து கொண்டிருப்போம். அலுவலக வேலைகளாக இருக்கட்டும், வேறு வேறு தேவைகளுடைய வேலைகளாக இருக்கட்டும், செய்யும் போது மிக மிக அவதானமாக இருக்கணும் ஒவ்வொரு ஒரு விடயங்கள்லையும். இப்போ பாருங்க, ஒன்றரை வருஷமா ஒரு நபர் வந்து தெரிஞ்சிருக்காருன்னு இப்போதான் வந்து அவரை வந்து கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சந்தேகம் ஏற்பட்ட பேரெல்லாம் வந்து விசாரிக்கும் போது தெரிய வந்திருக்குது. இல்லைன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் அந்த நபர் வந்து தெரிய வந்திருக்க மாட்டார், வெளிப்படைய தெரிய வந்திருப்பார். இன்னும் எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வந்து அவர் ஏமாற்றி இருப்பார். நம்மள கூட ஏமாறலாம், நம்மள ஒரு பிரச்சனையாக போகும்போது நம்ம கூட ஏமாந்துருக்கலாம். உண்மையில் நினைக்கும் போது ஒரு பயங்கரமாக இருக்குது. இப்போ இஷாரா செவ்வந்தி தொடர்பான அந்த அது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு நீதிமன்றத்துக்குள்ள ஒரு போலி அந்த சட்டத்தரனுடைய அந்த புத்தகத்துக்குள்ள வந்து கன்னை வந்து வச்சுட்டு போய் நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து அந்த சஞ்சீவ் அவர்களை வந்து சுட்டு கொலை செய்தது. அதற்கு பிறகு இப்போ நீதிமன்றம் தொடர்பாக ஒரு பிரபல்யமாக பேசப்படும் ஒரு விடயமாக இந்த ஒரு விடயம் வந்து மாறி இருக்கின்றது. இப்படியான தகவல்களை உடனுக்குடன் அறிய Satheep report என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.